அருமைக்குரிய தமிழ் உறவுகளே, தொடர்ந்து நம்மளால் இயன்ற உதவியை கஷ்டப்படக்கூடிய மக்களுக்கு செஞ்சுக்கிட்டு வர்றோம். நிறைய பேர் ஆதரவு தர்றீங்க. அந்த விதத்தில் இப்போ விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை தாலுகா அந்த ஒரு புரசலூர்.
புரசலூர்.
அண்ணன் பேர் முருகன், சுந்தரவல்லி, இவர் பேர்
சுந்தரவல்லி. அருண்பாண்டி.
அருண் பாண்டியன்.
அருண் பாண்டியன். அருண் பாண்டியன் கொஞ்சம் ஒரு மன வளர்ச்சி இல்லாதவர் உண்மையிலேயே. ஏன்னா எந்த ஒரு தாய் தகப்பனுக்கும் பிள்ளையோட பாசம் இருக்கும். அந்த நிலைமையில் இவங்க வந்து கமுதி காணாவிளக்கு பக்கத்தில் ஒரு தோட்டத்தில் வேலை பார்க்குறாங்க. கூலி தொழிலாளி தான், எல்லாமே கஷ்டப்படுறவங்க தான். முருகண்ணே இவருடைய அருண் பாண்டியோட அப்பா தான் அவர் முருகண்ணே. அவர் இதயத்தில் கூட அந்த பேட்டரி மிஷின் வச்சுருக்காங்க, இதய துடிப்புக்கு மிஷின் வச்சுருக்காரு, பேஸ் மேக்கரா.
பேஸ்மேக்கர்.
ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை இருந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ அருண் பாண்டியனை அந்த மனநல அந்த காப்பகத்தில் கொண்டு போய் சேர்க்கணும். தயவுசெய்து இந்த வீடியோ பார்த்தவொடனே அதிகமாக ஷேர் பண்ணுங்கள் அருமை உறவுகளை. இவங்களுக்கு வைத்தியம் பார்க்குற அளவுக்கு குடும்பம் வசதி இல்லை, இவங்களே ஒரு தோட்டத்தில் கூலி வேலை பார்க்குறாங்க. இப்போ அருண் பாண்டியனை ஒரு மன வளர்ச்சியை காப்பகத்தில் கொண்டு போய் சேர்க்கணும். நிறையா மன வளர்ச்சி காப்பகம் இருக்குது. அருமை உறவுகளை இந்த வீடியோ பார்த்தவொடனே அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். நம்மளால் முடிஞ்ச உதவி செய்வோம் கண்டிப்பாக. அவரும் முடியாதவர் உண்மையிலேயே. உலகத்தில் வந்து மனிதனாக பிறக்கிறோம், ஆனால் மனிதனுக்கு என்னென்ன உடல்நல குறைவு வரும்னு அந்த ஆண்டையும் படைப்பில் அப்படி இருக்குது. அந்த மாதிரி அருண் பாண்டியன் அப்படி இருக்கார், மன வளர்ச்சி குன்றி. ஆமாம், அவரோட செயல் வந்து ரொம்ப இதாத்தியாக இருக்குது. தன்னை மறந்து நிறைய நேரம் பேசுகிறாரு. ஆமாம், அதை வந்து அவருக்கு சிகிச்சை அளிக்கணும், அந்த மனநல காப்பாற்ற நம்ம சேர்க்கணும் உறுதியாக. இதை பார்த்தவொன்னே அன்பு அண்ணன் எந்த ஒரு அகரத்துப்பட்டி முருகன் அண்ணன் ஆடலம்பாலில் வச்சுருக்காரு. அந்த குரு பேர் அண்ணே 5 ஸ்டார் ஆடலம்பாலில் வச்சுருக்காரு.
5 ஸ்டார்.
நல்ல இதயம். இப்போ அருண் பாண்டியன் சார்பாக இவங்க குடும்பத்துக்கு வாங்க. முருகண்ணே, ஆமாம், 5 ஸ்டார், நம்ம அகரத்துப்பட்டி 5 ஸ்டார் ஆடலம்பாலில் உரிமையாளர் அண்ணன் முருகன் அவர் சார்பாக 10 கிலோ அரிசியை நாங்கள் கொடுக்குறோம். வாங்கிக்கோங்க, 10 கிலோ அரிசியை கொடுக்குறோம். ஆமாம், அருமை உறவுகளை இந்த வீடியோ பார்த்தோன்னு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அருண் பாண்டியனுக்கு அந்த மணலை காப்பாற்றுல நம்ம சேர்க்கணும். அருமை உறவுகளை அதிகமாக பயிருங்க. அதை இதை தெரிவித்தா தம்பி அகரத்துப்பட்டி மூவேந்தர் ஒரு சிறந்த ஒரு சமூக சேவகர் தம்பி, நிறைய என்னையோட சேர்ந்து ஒத்துழைப்பு பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா எங்கெங்கே கஷ்டப்படுறாங்களோ யார் யாரும் தெரிவிக்கிறீங்களோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம உதவி செஞ்சுருவோம். கண்டிப்பாக தம்பியை அவன் குடும்பம் கஷ்டப்படுது உறுதியாக நானே மனநிலை காப்பாற்றுல சேர்த்து அவனுக்குள்ள சிகிச்சைக்கு என்ன வருதோ அதை நான் பண்ணி அவங்களுக்கு பெத்த பிள்ளை வந்து எப்படி இருக்கணுமோ மற்ற பிள்ளை எப்படி இருக்கோ அதே மாதிரி இந்த தாய் தகப்பனை நான் ஒப்படைச்சிருவேன் உண்மையிலே. ஏன்னா அனைத்து தமிழ் உறவுகள் ஆதரவு இருக்குது. அருண் பாண்டி சாப்பிட்டீங்களப்பு?
சாப்பிட்டேன்.
ஏன்னா அவனால் வந்து ஒரு சில மனிதர்கள் செய்யக்கூடிய ஒரு சில வேலைகள், பாத்ரூம் போகிறது அதெல்லாம் செஞ்சுக்கிறேன். மற்ற நேரம் அவன் வந்து மற்ற குழந்தைய மாதிரி அவன் இல்லை. 21 வயசு ஆயிடுச்சான். கண்டிப்பாக அதை நம்ம குணப்படுத்துவோம். உறுதியாக அதை நான் செய்வேன். ஆமாம், இதை பார்த்தவனையே பக்கத்தில் உள்ள இந்த காப்பகத்தில் இருக்கவங்க கண்டிப்பாக வாங்க. ஆமாம், கமுதி காணாவளை பக்கத்தில் உள்ள ஒரு தோட்டத்தில் முருகானந்தா அந்த அக்கா இந்த 3 பேரும் இங்கே இருக்காங்க. அவங்க சொந்த ஊரில் இல்லை, அந்த தோட்டத்துலேருந்தே வீடியோ போடுறோம். ஆமாம், அண்ணே வந்து ஆடல்பால் அண்ணே முருகானனுக்கு ரொம்ப நன்றி. உண்மையிலே இந்த மாதிரி மனிதர்களை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அருமை உறவுகளை, ஏன்னா நம்மளால் முடிஞ்ச உதவி செய்யணும். ஏன்னா எல்லாருமே கோடீஸ்வரனை பிறக்கிறது இல்லை. இந்த நாட்டில் நம்ம பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் 100க்கு 90 பேர் ஏழை தான். நான் முதற்கொண்டு மூவேந்தர் முதற்கொண்டு நாங்கள் எல்லாருமே ஏழையை பிறந்தது தான் பெரிய குற்றமாக நினைக்கிறேன். மற்றவங்கன்னா இருந்தால் இப்போ காசு வேணா அண்ணே அவங்கள்ட்ட இருந்துச்சுன்னா தன்னுடைய மகனை எப்படி சிகிச்சை பண்ணணுமோ பண்ணி குணப்படுத்திருக்கலாம். அவங்களே பாவம் கூலி வேலையெல்லாம் இங்கே தோட்டத்தில் இருக்காங்க. அருமை உறவுகளை, இந்த வீடியோ பார்த்தோன்னா தயவுசெய்து அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள மனநல காப்பகம் கண்டிப்பாக இவரை கொண்டு போய் சேர்ப்போம். நானே அந்த முயற்சி ஏற்படுத்தி குணப்படுத்தி தருவேன். நீங்கள் இருக்க நம்பிக்கையில் வீடியோ பதிவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் உறவுகளை.